தொடர் வண்டியில், பொதுப்பெட்டியில் முன்பதிவு செய்யாமல் இருபத்தி நான்கு மணி நேரம் மக்களுடன் ஒருவராக பயணம் செய்து பாருங்கள். நீங்கள் வழக்கமாக விளையாடப் போகும் இடத்தை தவிர்த்து புதிய மைதானத்திற்கு சென்று புதியவர்களுடன் விளையாடுங்கள். வெளி உலகத்தோடு பழகுங்கள். மக்கள் எந்த வகையான பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சமுதாய பணி ஆற்ற ஏதாவது ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனத்துடன் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். மக்களுக்கு சேவை செய்யும் போது கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியும் மன நிறைவும் அலாதியானது. உங்களின் முயற்சியால் சமுதாயத்தில் ஓர் ஆக்கப்பூர்வமான மாற்றம் ஏற்பட்டால் அது சிறப்புதானே. உங்களிடம் சேவை மனப்பான்மையும் இரக்க குணமும் தோன்றும். பாதுகாப்பான சூழல் நிலையிலிருந்து வெளியே வாருங்கள். எதையாவது வித்தியாசமாக செய்யுங்கள். உங்களின் திறமை வெளிப்படும். தேர்வுக்கு முன் உங்களுக்கு எதற்கும் நேரம் இருந்திருக்காது. ஆனால் தேர்வு முடிந்தபின் அப்போது உங்களால் செய்ய முடியாததை இப்போது செய்யலாம். ஏதாவது ஒரு இசைக்கருவியை கற்றுக்கொள்ளுங்கள் அல்லது புதிய மொழியை கற்றுக்கொள்ளுங்கள். அதுவும் முடியாவிட்டால் விளையாடுங்கள். தேர்வின் போது கற்றலுக்காக வாழ்ந்தீர்கள். இப்போது வெளி உலகத்திற்கு போய் வாழ்வதற்காக கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு வாய்ப்பு கிட்டும் போதெல்லாம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களை சுற்றியுள்ள உலகத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். உங்களின் வாழ்க்கை புதிய அனுபவங்களால் நிறையட்டும். அழகான ஆறு ஒன்றை படத்தில் பார்ப்பது வேறு. அதே சமயம் அந்த ஆற்றின் முழு அழகையும் அதையும் உணர அந்த ஆற்றில் இறங்கி அனுபவித்தால்தான் புரியும்.